Hi friends, welcome to top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து ஜிகே டெஸ்ட் கொஷின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இருபத்தி மூணாவது டெஸ்ட்டு. இதுவரை இருபத்தி ரெண்டு டெஸ்ட் வந்து ஜிகேல வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டெஸ்ட் வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இன்றைக்குரிய கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். டோட்டலாக முப்பது கொஷின்ஸ் வந்து இருக்குது. ஸோ முப்பது கொஷின்ஸ்க்கு எத்தனை கொஷின் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சென்ட் பண்ணுங்கள். கொஷின்ஸ் பார்க்கலாம். பாரசீகத்தை சேர்ந்த புகழ்பெற்ற கவிஞர் அமீர் குஸ்ரு என்பவரை ஆதரித்தவர் யார்? பாரசீகத்தை சேர்ந்த புகழ்பெற்ற கவிஞரான அமீர் குஸ்ருவை ஆதரித்தவர் யார்? Answer A Ghiyasuddin Balban. Second question, டெல்லிக்கு அருகில் உள்ள துக்லகாபாத் என்ற புதிய நகரை நிர்மாணம் செய்ய அடிக்கல் நாட்டியவர் யார்? டெல்லிக்கு அருகில் உள்ள துக்லாபாத் என்ற புதிய நகரை நிர்மாணம் செய்ய அடிக்கல் நாட்டியவர் யார்? Answer C Ghiyasuddin Tughlaq. Third question, அக்பருக்கு அரசராக முடிசூட்டப்பட்ட போது அவருடைய வயது என்ன? அக்பருக்கு அரசராக முடிசூட்டப்பட்ட போது அவருடைய வயது என்ன? ஆன்சர் சி பதினாலு வயது. நாலாவது கொஸ்டின், காலியாக கைவிட் கைவிடப்பட்டதாக ஆனால் குறைந்த அளவு மக்களுடன் இருந்தது என டெல்லியை பற்றி கூறியவர் யார்? Answer Ibn Battuta. Fifth question, புதுச்சேரிக்கு அருகே உள்ள திருபுவனை என்னும் ஊரில் வேதக்கல்லூரி எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? புதுச்சேரிக்கு அருகே உள்ள திருபுவனை என்னும் ஊரில் வேதக்கல்லூரி எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஏ ஆயிரத்தி நாற்பத்தெட்டு. ஆறாவது கொஸ்டின், வணிக குழு அமைப்புகளை எந்த அமைப்பு வணிக நடவடிக்கை மேற்கொண்டன? வணிக குழு அமைப்புகளுக்கு எந்த அமைப்பு வணிக நடவடிக்கை வந்து மேற்கொண்டது? ஆன்சர் கில்ட் அமைப்பு. ஏழாவது கொஸ்டின், சர்தேஷ்முகி என்ற வரியான அரசருக்கான கண்டனம் எத்தனை பங்கு? சர்தேஷ்முகி என்ற வரியான அரசருக்கான கண்டனம் எத்தனை பங்கு? ஆன்சர் பத்தில் ஒரு பங்கு. எட்டாவது கொஸ்டின், மகாராஷ்டிரத்தின் அரசன் எனவும் ஏனைய தக்கான பகுதிகளுக்கு தலைவன் எனவும் பாஜிராவ் யாரை அங்கீகரிக்க வைத்ததில் வெற்றி பெற்றார்? ஆன்சர் ஏ ஷாஹு மகாராஜாவை. நைன்த் கொஸ்டின், ஆதிக்க பொருள்தான் ஆக்சின் என்று எந்த அறிஞரால் அடையாளம் காணப்பட்டது? ஆதிக்க பொருள்தான் ஆக்சின் என்று எந்த அறிஞரால் அடையாளம் காணப்பட்டது? ஆன்சர் வெண்ட். பத்தாவது கொஸ்டின், தன்னுடைய பதவிகளையும் முடிவுகளையும் சிற்றினங்களின் தோற்றம் என்ற நூலில் வெளியிட்டவர் யார்? தன்னுடைய பதவிகளையும் முடிவுகளையும் சிற்றினங்களின் தோற்றம் என்ற நூலில் வெளியிட்டவர் யார்?
Answer C Charles Darwin. Eleventh question, அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படாதது எது? அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படாதது எது? ஆன்சர் ஏ உடல் செல் வேறுபாடு. பன்னெண்டாவது கொஸ்டின், குழந்தை உரிமை பாதுகாப்பிற்கான தேசிய ஆணையம் என்சிபிசிஆர் ஆணையம் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? ஆன்சர் சி மார்ச் ரெண்டாயிரத்தி ஏழு. பதிமூணாவது கொஸ்டின், இதய தசைகளுக்கு குறைவான இரத்த ஓட்டம் செல்வது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இதய தசைகளுக்கு குறைவான இரத்த ஓட்டம் செல்வது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Answer B ischemia. பதினாலாவது கொஸ்டின், செவ்வாய் கிரகத்தில் எது இருப்பதாக கருதப்படுகிறது? செவ்வாய் கிரகத்தில் எது இருப்பதாக கருதப்படுகிறது? Answer B bacteria. பதினஞ்சாவது கொஸ்டின், தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் எது? தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் எது? ஆன்சர் சி நவம்பர் ஏழு. பதினாறாவது கொஸ்டின், சென்னையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் எய்ட்ஸ் ஆராய்ச்சிக்கான முதல் தன்னார்வ சோதனை மற்றும் ஆலோசனை மையங்களை ஏற்படுத்தியவர் யார்? Answer C Suniti Solomon. பதினேழாவது கொஸ்டின், வசூலிக்கப்படும் வரியின் மூலம் வரி செலுத்துவோருக்கு ஓர் உறுதிப்பாட்டு தன்மையை எவ்விதி உருவாக்குகின்றது? ஆன்சர் பி உறுதிப்பாட்டு விதி. பதினெட்டாவது கொஸ்டின், மத்திய வருமான சட்டம் நேர்முக வரிகளுக்கான மத்திய அரசின் வருவாய் வாரியம் என்னும் பெயரில் தனி வாரியம் சிபிடிடி ஒன்று உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. பத்தொன்பதாவது கொஸ்டின், களப்பிரர்கள் காலத்தில் சமஸ்கிருதம் பிராகிருதம் ஆகிய மொழிகளின் அறிமுகத்தால் தோன்றிய எழுத்து முறை என்ன? ஆன்சர் பி வட்டெழுத்து. இருபதாவது கொஸ்டின், பதினெண் கீழ்கணக்கை சேர்ந்த பல நூல்கள் இயற்றப்பட்ட காலம் எந்த காலமாக கருதப்படுது? ஆன்சர் டி களப்பிரர் காலம். இருபத்தி ஒன்று, ஹரப்பாவில் காணப்பட்ட தானிய களஞ்சியத்தின் அளவு என்ன? ஆன்சர் சி நூற்றி இரு நூற்றி அறுபத்தஞ்சு அடி நீளம், நூற்றி முப்பத்தஞ்சு அடி அகலம். இருபத்தி ரெண்டு, கீழ்கண்ட உணவு வகைகளில் சிந்துவெளி மக்களோடு பொருந்தாதது எது? கீழ்கண்ட உணவு வகைகளில் சிந்துவெளி மக்களோடு பொருந்தாதது எது?
ஆன்சர் பி அரிசி. இருபத்தி மூணாவது கொஸ்டின், குஜராத் அகமதாபாத்தில் லோத்தல் துறைமுகத்தை கண்டறிந்தவர் யார்? குஜராத்தில் அகமதாபாத்தில் லோத்தல் துறைமுகத்தை கண்டறிந்தவர் யார்? Answer C S R Rao. பதி இருபத்தி நாலாவது கொஸ்டின், முதல் முதலாக சிறு கோபுரம் அமைக்கப்பட்ட கோவில் எது? முதல் முதலாக சிறு கோபுரம் அமைக்கப்பட்ட கோவில் எது? ஆன்சர் ஏ காஞ்சி கைலாசநாதர் கோவில். இருபத்தஞ்சு, தோல் கருவிகள் மொத்தம் முப்பது என கூறியவர் யார்? தோல் கருவிகள் மொத்தம் முப்பது என கூறியவர் யார்? ஆன்சர் அடியாருக்கு நல்லார். இருபத்தி ஆறாவது கொஸ்டின், கலிங்கப்போர் நடைபெற்ற ஆண்டு எது? கலிங்கப்போர் நடைபெற்ற ஆண்டு எது? ஆன்சர் கிமு இருநூத்தி அறுபத்தொன்று. இருபத்தேழு, புகழ்பெற்ற போபால் அருகே சாஞ்சி என்ற இடத்தில் ஸ்தூபி யார் காலத்தில் கட்டப்பட்டது? ஆன்சர் அசோகர் காலத்தில். இருபத்தி எட்டு, விசையின் சுழற்சி விளைவு எந்த விளையாட்டில் பயன்படுகிறது? விசையின் சுழற்சி விளைவு எந்த விளையாட்டில் பயன்படுகிறது? ஆன்சர் டி சைக்கிள் பந்தயம். இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், அலகாபாத் தூண் கல்வெட்டை பொறித்தவர் யார்? அலகாபாத் தூண் கல்வெட்டை பொறித்தவர் யார்? ஆன்சர் சி ஹரிசேனர். முப்பதாவது கொஸ்டின், கங்கை சமவெளி பகுதியை பிராமணர்களின் பூமி என்று அழைத்தவர் யார்? கங்கை சமவெளி பகுதியை பிராமணர்களின் பூமி என்று அழைத்தவர் பாகியான். இந்த வீடியோவில் வந்து ஜிகே டெஸ்ட் கொஸ்டின்ஸ்லாம் வந்து பார்த்தோம். டோட்டலாக முப்பது கொஸ்டின்ஸ் வந்து இருந்தது. ஸோ முப்பது கொஸ்டினுக்கு எத்தனை கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருந்தீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சென்ட் பண்ணுங்கள். சப்போஸ் வந்து ராங் ஆன்சர் வந்து நிறையா வருது அப்படின்னா திருப்பி ஒரு தடவை வந்து டெஸ்ட் எழுதி பார்த்துக்குங்க, சரிங்களா? ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டெஸ்ட் வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வேணுன்றவங்க டெஸ்ட் எழுதி பார்த்துக்கோங்க. நாளைக்கு இதே நேரம் ஆஃப்டர்நூன் பார்த்தீங்கன்னா ஜிகேல இருபத்தி நாலாவது டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இன்றைக்கி ஈவினிங் ஏழு மணிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் டெஸ்ட் கொஷின்ஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணோம். அதே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.